அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் மூன்று. இது சூரத்துல் பக்ராவில் இரநூத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து தொடரும். அதாவது அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டதற்கு அடையாளமாக உங்களிடம் ஒரு அலங்கார பெட்டி வரும். யாருக்கு? அல்லாஹ் நியமித்திருக்கிறான ஒருவரை ஆட்சியாளராக, அவருக்கு அதிகாரம் வழங்குறதுக்கு உரிய ஆதாரமாக ஒரு அலங்கார பெட்டி வரும். அதில் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு மனநிறைவு இருக்கும். மூசாவின் குடும்பத்தாரும் ஹாரூனின் குடும்பத்தாரும் விட்டு சென்றவற்றில் எஞ்சியது அதில் இருக்கும். அதை வானவர்கள் சுமந்து வருவார்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதில் உங்களுக்கு தக்க சான்றுகள் உள்ளது என்று அவர்களுடைய நபி அவர்களிடம் கூறினார்கள். படைகளுடன் தாலூத் புறப்பட்ட போது, அல்லாஹ் உங்களை ஒரு நதியின் மூலம் சோதிக்க இருக்கிறான். அதில் அருந்துபவர் என்னை சேர்ந்தவர் அல்லர், அதை உட்கொள்ளாதவர் என்னை சேர்ந்தவர் என்று சொல்லிவிட்டு அதில் கையளவு அருந்தியவரை தவிர என்றார்கள். அவர்களில் சிலரை தவிர மற்றவர்கள் அதில் அருந்தினார்கள், யானி நீர் அருந்தினார்கள். அவரும் அவனோடு அவரிடம் அவருடன் இருந்த நம்பிக்கை கொண்டோரும் அதை கடந்தபோது ஜாலூத் மற்றும் அவனது படையினருடன் போரிட இன்று எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை என்று அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆத்த கடந்த உடனே, எதிரிகளை சந்தித்த உடனே எங்களுக்கு இன்னைக்கு போரிட எந்த ஒரு வலிமையும் கிடையாதுன்ட்டாங்க. என்ன, அவனது படையினருடன் போரிடுவதற்கு எங்களுக்கு இன்றைக்கு எந்த வலிமையும் இல்லை என்று கூறிவிட்டார்கள். அல்லாஹுவை சந்திக்க உள்ளோம் என்று நம்பியோர் எத்தனையோ சிறு படைகள் பெரும் படைகள் பலவற்றை அல்லாஹ்வின் கட்டளைப்படி வென்றுள்ள வென்றுள்ளார்கள். சகித்துக் கொள்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான் என்றார்கள். ஜாலூத்தையும் அவனது படையினரையும் அவர்கள் களத்தில் சந்தித்த போது, எங்கள் இறைவா, எங்கள் மீது சகிப்புத்தன்மையை ஊற்றுவாயாக, எங்கள் பாதங்களை நிலைப்படுத்துவாயாக, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அவர்களை அல்லாவின் கட்டளைப்படி தாலூத்து படையினர் தோற்கடித்தார்கள். தாவூத் ஜாலூத்தை கொன்றார். அவருக்கு அல்லாஹ் அதிகாரத்தையும் ஞானத்தையும் வழங்கினான். தான் நாடியவற்றை அவருக்கு கற்றுக் கொடுத்தான். மனிதர்களில் சிலர் மூலம் வேறு சிலரை அல்லாஹ் தடுக்காமல் இருந்திருந்தால் பூமி சீர்கெட்டிருக்கும். எனினும் அகிலத்தார் மீது அல்லாஹ் அருளுடையவன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் தொடர்ந்து நமக்கு விளக்குகிறான். அப்போ இப்போ தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். ஜாலூத்தை தாவூத் கொன்றார்.